ஜான் வெஸ்லி பிரசங்கிமார்களுக்கெல்லாம் பிரசங்கி அவர். அவங்க அம்மா பேரு சூசன் வெஸ்லி. அந்த அம்மாக்கு எத்தனை குழந்தைங்க தெரியுமா? பதினெட்டு குழந்தைங்க. நைட்டு படுக்கும் பொழுது பதினெட்டு குழந்தைங்க தலை மேலேயும் கை வச்சு கை வச்சு கை வச்சு ஜெபிப்பாங்களாம். ஒரு நாள் அவங்க வீடு தீ பிடிச்சிருச்சு. எல்லா குழந்தைங்களையும் காப்பாத்திட்டாங்க. ஜான் வெஸ்லி மட்டும் உள்ள மாட்டிக்கிட்டார். அப்புறம் மடமடன் தீயணைப்பு படையினர் வந்து அவரை காப்பாத்திட்டாங்க. அக்கினியிலிருந்து விடுபடு விட்டு அக்கினியிலிருந்து மீட்கப்பட்ட கொள்ளியா இருந்ததுனாலயோ என்னவோ தெரியல, அவரை மாதிரி பிரசங்கியார் இன்னைக்கு வரைக்கும் அத்தனை பிரசங்கியார்களுக்கும் முன்னுதாரணம். அல்லேலூயா. அவருடைய கடைசி தம்பி சார்லஸ் வெஸ்லி. இந்த சார்லஸ் வெஸ்லி தான் இன்னைக்கு இருக்கிற கீர்த்தனை பாடல்கள் எல்லாம் இங்கிலீஷ்ல இருந்து அடாப்ட் பண்ணது. உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஹிம்னல்ஸ், அது எல்லாவற்றையும் எழுதினவர் சார்லஸ் வெஸ்லி. குதிரையில போய் பல மைல்கள் அந்த குதிரையில போய் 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 பின் நாட்கள்ல அவருக்கு முதுகு தண்டுவடத்துல பயங்கரமான வலி இருந்ததாக சரித்திரம் சொல்லுகிறது. அந்த பிரசங்கமும் அந்த அபிஷேகமும் எங்க இருந்து தெரியுமா வந்துச்சு? அந்த அம்மா கிட்ட இருந்து. பதினெட்டு குழந்தைக்கு தலைமையில கை வச்சு, ஒரு குழந்தைக்கு ஒரு நிமிஷம்னா கூட இருபது நிமிஷம் அந்த அதோ Praying Mother. அந்த அம்மா அவ்வளோ ஜெபிச்சு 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 அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். நான் சொல்றேன், ஜெபிக்கிற தாய் தான் தரமுள்ள பிள்ளைகளை பெற்றெடுக்க முடியும்.